பொதுவாக தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து காலங்காலமாக ஒரு விஷயம் ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. என்ன அப்படின்னா, என்னதான் தமிழ் படங்களை பார்த்து ரசித்து கொண்டாடினாலும் கூட அவங்க எப்பவுமே அயல்நாட்டு படங்கள், அதாவது வெளிநாட்டு படங்களை வந்து சிலாகிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு புருஸ்லி படம், ஜாக்கிசான் படம், அர்னால்டு படம், ஏன் ஜுராசிக் பார்க், அனகொண்டா, டைட்டானிக், இந்த மாதிரியான படங்கள் முதல் கொண்டு அந்த படங்கள்லாம் இந்தியா முழுக்க வந்து பிச்சுக்கிட்டு ஓடும். அப்போது நம்ம ஆடியன்ஸ்லேருந்து வர தகவல் என்ன அப்படின்னா, இயல்பாகவே அவங்க வாயிலிருந்து ச்சே, ஹாலிவுட்லாம் என்ன மாதிரி படம் எடுக்கிறான், நம்மளும் தான் பண்ணுறோமே, நம்ம இயக்குநர்கள் தான் பண்ணுறாங்களே அப்படின்னு சலிச்சுக்குவாங்க. ஆனால் அந்த ஹாலிவுட் இயக்குநர்களுக்கும் அவங்களுக்கு கிடைத்த பட்ஜெட், அவங்க ஒரு கதை சொன்னாங்கன்னா அதோட புரிதல் தன்மையுடைய ரசிகர்கள் எல்லாமே இங்கே கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இது வெளிநாட்டு படங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ரசிகர்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே ஹிந்தி படங்களையும் ரசிச்சிருக்காங்க. இப்போது ஓடிடி காலத்தில் இந்த கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் ஓடிடியில் நிறையா மலையாள படங்கள் பார்த்து பார்த்து அவங்க வந்து ரசனையே வந்து மேம்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆனா உனானா மலையாள படத்தில் எப்படிலாம் கதை சொல்கிறாங்க, மலையாள படங்கள் எப்படிலாம் பிரமிக்க வைக்குது, தமிழ்லையும் தான் பண்ணுறாங்களே அப்படின்னு சலிச்சுக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மலையாள படங்கள் அவங்க கொண்டாடின படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த படங்களை நம்ம அதையே அப்படியே தமிழில் எடுத்தால் இதே ரசிகர்கள் கை கழுவிடுவாங்க. அதுதான் உண்மை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம kadaisi vivasayi, ஏன் போன வருஷம் வந்த meiyazhagan, இந்த படங்கள் எல்லாம் தமிழ் ரசிகர்கள் அவ்வளவா கண்டுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. விமர்சகர்கள், சினிமா ஆர்வலர்கள் இவங்க தான் இந்த படங்களை பற்றி தொடர்ந்து சிலாகிச்சு ரசித்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு படங்களே ஒரு மலையாள படமாக இருந்திருந்தா இதே தமிழ் ரசிகர்கள் அந்த படங்களை பார்த்துட்டு மலையாளத்தில் என்ன மாதிரியான படங்களை எடுக்கிறாங்க, நம்மளும் தான் எடுக்கிறோமே அப்படின்னு நம்ம இயக்கங்களை குறை சொல்வார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ அதே மாதிரி தான் நமக்கே தெரியும், போன வாரம் ரிலீஸ் ஆயிருக்குது ஒரு மலையாள படம். படத்தின் பெயர் லோகா. நம்ம kalyani பிரியதர்சன் நடிப்பில் துல்கர் சல்மான் தயாரிப்பு ரிலீஸ் ஆன படம். ஓவராலாக இந்தியா முழுக்க அந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 30 கோடிக்கு மேலே இந்த படத்தோட பட்ஜெட். ஆனால் இப்போவே 100 கோடிக்கு மேலே வந்து வசூல் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை பார்த்த தமிழ் ரசிகர்கள், தமிழ் விமர்சகர்கள் எல்லாருமே பயங்கரமாக சிலாய்க்கிறாங்க. வழக்கம் போல் அவங்களோட அதே குறை சொல்கிற தன்மை, மலையாளத்தில் 30 கோடி எப்படிலாம் படம் எடுக்கிறாங்க, தமிழ்லேயும் தான் இருக்காங்களே, lokesh kanagaraj 50 கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே.
இவங்க சொல்கிற மாதிரி லோக்கோங்கிற படம் ஒரு தமிழ் படமாக இருந்திருந்தா இவங்க நம்ம தமிழ் ரசிகர்களே அவ்வளோவா கொண்டாடி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது kalyani Priyadarshan மாதிரியான ஒரு ஹீரோயினை வச்சுக்கிட்டு 30 கோடி பட்ஜெட்டில் இங்கே தமிழ் படம் உருவாகிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. இங்கே நடைமுறையில் என்ன இருக்குது? அதிகபட்சமாக நயன்தாரா வச்சு ஒரு அறமோ கோலமாவு கோகிலோ தான் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷை வச்சு ஒரு சின்ன லெவலில் குறைந்த பட்ஜெட்டில் படம் எடுக்க முடியும். அதுதான் பாசிபிள். இந்த சில வருடங்களாக அது கூட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தமிழ் ரசிகர்கள் அதுதான் இங்கே பிரச்சனையே. ஒரு நல்ல கண்டென்ட்டை நாம் வெளியிட்டோம்னா அதை பார்க்க தயாராகவே இருக்க மாட்டாங்க, ஓடிடியில் பார்த்துக்கலான்ருவாங்க. ஆனால் ஒரு பெரிய ஹீரோ நடித்த படம் குப்பையாக இருந்தாலும் கூட தியேட்டர் மெட்டீரியல், ஸோ இதை தியேட்டரில் பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு லோகோவை கொண்டாடுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான படைப்பெல்லாம் வரமாட்டேதே அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. கடைசி விவசாயியையும் நம்ம மெய்யழகனையும் அவங்க கொண்டாடிந்தால் மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு தகுதி. அப்படிப்பட்ட ரசிகர்கள் தான் இங்கே முரண்பாடாகவே இருக்காங்க. இப்போ சென்ற வருடத்தில் ரிலீஸ் ஆன மலையாள படங்கள் ponman உள்ளிட்ட பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படின்னு ரைட்டப்லாம் கொடியட்டி பறந்துச்சு சோசியல் மீடியாவில். ஆனால் படங்கள் பார்க்கும்போது அவ்வளவு சொல்லிக்கிற மாதிரி இல்லையே, ஓரளவு நல்லா இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. உதாரணத்துக்கு பொன்மான சொன்னேன், இன்னும் நிறைய படங்கள் வச்சுங்களேன். ஆனால் நம்ம ரசிகர்கள் வந்து எப்பவுமே வந்து என்ன சொல்லுவாங்களா, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு தான் மன வீசும் நம்புறவன். ஸோ நம்ம படங்கள் எத்தனையோ பரிசோதனை முயற்சி படங்கள், எத்தனையோ அழகியல் படங்கள், எத்தனையோ பக்கா கமர்ஷியல் படங்கள்னு எல்லா ஜானர்லையும் கொடிகட்டி படர்ந்த படங்கள் தான் தமிழ் சினிமா. ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த மலையாள படங்களை பார்த்துட்டு இங்கே குறை சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு தக் லைஃபோ, ஒரு விடாமுயற்சியோ, ஒரு கூலியோ இங்கே சொதப்புறதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை வச்சு மட்டுமே மலையாள சினிமா உள்ளிட்ட மற்ற சினிமாக்காரர்கள் தான் உசத்தியானவர்கள், தமிழ் சினிமா இயக்குநர்களும் சரி படைப்பாளர்களும் சரி ரொம்ப மட்டமானவர்கள் அப்படின்னு சொல்கிறது 100க்கு 100% தவறு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.